நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை மிகவும் சிறப்பானது. இது பாரம்பரிய கல்வி முறையில் தோல்வியடைந்த ஒருவன் எப்படி மாற்று வழியில் வெற்றி பெற்றான் என்ற கதை. அவன் பெயர் கார்த்திக், வயது பதினாறு. சென்னையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். அவனுடைய தந்தை ஒரு சிறிய கடையில் கணக்கர், தாய் ஒரு பள்ளியில் உதவியாளர். அவர்களுடைய ஒரே கனவு கார்த்திக் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்பது. ஆனால் கார்த்திக்கிற்கு பள்ளியில் படிப்பதில் சிக்கல் இருந்தது. அவனுக்கு வகுப்பறையில் அமர்ந்து கேட்பது மிகவும் கடினம். ஆசிரியர்கள் வேகமாக பாடம் நடத்துவார்கள். அவனால் புரிந்து கொள்ள முடியாது. அவன் கேள்வி கேட்க பயப்படுவான். மற்ற மாணவர்கள் கேலி செய்வார்கள். ஆசிரியர்கள் கோபப்படுவார்கள். மெதுவாக கார்த்திக் படிப்பில் பின்தங்கினான். ஆறாம் வகுப்பில் அவன் நன்றாக இருந்தான். ஏழாம் வகுப்பில் கொஞ்சம் சரிந்தான். எட்டாம் வகுப்பில் மிகவும் சரிந்தான். ஒன்பதாம் வகுப்பு வரும்போது அவன் முற்றிலும் தொலைந்து விட்டான். கணிதம் புரியவில்லை, அறிவியல் புரியவில்லை, மொழிகளில் மட்டும் சற்று நன்றாக இருந்தான். ஆனால் அது போதாது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்தது. கார்த்திக் எழுதினான். ஆனால் அவனுக்கு தெரிந்தது அவன் தோல்வியடைவான் என்று. முடிவுகள் வந்தன. அவன் மூன்று பாடங்களில் தோல்வி. கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். அவன் தேர்ச்சி பெறவில்லை. அவனுடைய உலகம் இடிந்து விழுந்தது. அவனுடைய தந்தை மிகவும் கோபமாக இருந்தார். நீ என்ன செய்தாய்? உன்னை எவ்வளவு செலவு செய்து படிக்க வைத்தோம், நீ இப்படி தோல்வியடைந்து விட்டாய் என்று. தாய் அழுதாள். நீ மறுபடியும் எழுதலாம், கூடுதல் வகுப்புகள் எடுத்துக்கொள், நீ முயற்சி செய் என்று. ஆனால் கார்த்திக்கிற்கு தெரிந்தது, இந்த முறை அவனுக்கு வேலை செய்யாது. அவன் ஒரு வருடம் கூடுதல் வகுப்புகளுக்குச் சென்றான். மறுபடியும் எழுதினான். மறுபடியும் தோல்வி. இம்முறை இரண்டு பாடங்களில் தோல்வி, கணிதம் மற்றும் அறிவியல். அவனுடைய தந்தை கைவிட்டு விட்டார். உனக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை, நீ வேலைக்குப் போ, ஏதாவது சிறிய வேலை செய், குடும்பத்திற்கு உதவி செய் என்று. கார்த்திக்கிற்கு மிகவும் மனம் வேதனையாக இருந்தது. அவன் தோல்வியடைந்தவன் என்ற முத்திரை குத்தப்பட்டுவிட்டது. அவனுடைய உறவினர்கள் எல்லோரும் பேசினார்கள். பார், அந்த பையன் பத்தாம் வகுப்பிலேயே தோல்வியடைந்து விட்டான், இவனால் என்ன ஆகும் என்று. அவனுடைய நண்பர்கள் எல்லோரும் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு. அவன் மட்டும் வீட்டில் உட்கார்ந்திருந்தான். மனச்சோர்வு, திசைவிக்கம். ஒரு நாள் கார்த்திக் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் யோசித்தான், நான் ஏன் தோல்வியடைந்தேன் என்று. நான் முட்டாள் அல்ல, நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் பள்ளியின் முறை எனக்கு வேலை செய்யவில்லை. ஆசிரியர்கள் மிக வேகமாக பாடம் நடத்துகிறார்கள். நான் புரிந்து கொள்ள நேரம் தேவை. நான் கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். ஆனால் வகுப்பறையில் நேரம் இல்லை. ஐம்பது மாணவர்கள், ஒரு ஆசிரியர், எப்படி ஒவ்வொருவருக்கும் கவனம் கொடுப்பது என்று. அப்போது அவனுக்கு ஒரு நினைவு வந்தது. சில மாதங்களுக்கு முன்பு அவன் வலையில் ஒரு காணொளியை பார்த்திருந்தான். கணிதம் எப்படி கற்றுக்கொள்வது என்று. அந்த காணொளியில் ஒருவர் மிக எளிமையாக விளக்கினார். மெதுவாக படம் வரைந்து உதாரணங்கள் கொடுத்து. கார்த்திக்கிற்கு அப்போது புரிந்தது. அவன் நினைத்தான், இந்த மாதிரி காணொளிகள் இருந்தால் நான் கற்றுக்கொள்ளலாமே என்று. அவன் வலையில் தேட ஆரம்பித்தான். பல காணொளிகள் இருந்தன. கணிதம், அறிவியல், எல்லா பாடங்களும். ஆனால் பெரும்பாலானவை ஆங்கிலத்தில், தமிழில் மிக குறைவு. அவன் தமிழில் இருந்த காணொளிகளை பார்க்க ஆரம்பித்தான்.
சில நன்றாக இருந்தன, சில மோசமாக இருந்தன. ஒரு நாள் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது, நான் ஏன் என்னுடைய சொந்த காணொளிகளை உருவாக்கக் கூடாது என்று. இங்கே நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதை சொல்கிறேன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பெயர் ஏகலவ்யன். அவன் வில்வித்தை கற்றுக்கொள்ள விரும்பினான். அவன் ஒரு பெரிய குருவிடம் போனான். அந்த குரு அவனை மாணவனாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். உனக்கு சரியான சாதி இல்லை, நான் உனக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன் என்றார். ஏகலவ்யன் மனம் உடைந்தான். ஆனால் அவன் கைவிடவில்லை. அவன் காட்டிற்குச் சென்றான். அங்கே அந்த குருவின் ஒரு சிலையை உருவாக்கினான். அந்த சிலையை தன் குருவாக கருதினான். தினமும் அந்த சிலை முன்னால் நின்று பயிற்சி செய்தான். தானாகவே கற்றுக்கொண்டான். பல ஆண்டுகள் கழித்து அவன் உலகின் சிறந்த வில்வீரன் ஆனான். இந்த கதை என்ன சொல்கிறது என்றால், பாரம்பரிய முறை வேலை செய்யவில்லை என்றால் நீங்கள் உங்கள் சொந்த வழியை கண்டுபிடிக்கலாம் என்று. கார்த்திக்கும் இதையே செய்ய முடிவு செய்தான். பள்ளி முறை அவனுக்கு வேலை செய்யவில்லை. அவன் தன் சொந்த வழியை கண்டுபிடிப்பான். அவன் முடிவு செய்தான், நான் தமிழில் கற்பித்தல் காணொளிகளை உருவாக்குவேன், எனக்கு போல் போராடும் மாணவர்களுக்கு உதவுவேன் என்று. ஆனால் ஒரு பெரிய சிக்கல், அவனிடம் கருவிகள் இல்லை, கேமரா இல்லை, கணினி இல்லை, எதுவும் இல்லை. அவனிடம் இருந்தது ஒரு பழைய கைபேசி மட்டுமே. அவன் நினைத்தான், இதுவே போதும் என்று. அவன் தன் கைபேசியை ஒரு புத்தகத்தின் மீது சாய்த்து வைத்தான். ஒரு வெள்ளைத்தாளை கீழே வைத்தான். ஒரு பேனாவை எடுத்தான். முதல் காணொளியை பதிவு செய்ய ஆரம்பித்தான். முதல் காணொளி கணிதம் பற்றியது. எளிய கூட்டல் பெருக்கல். அவன் தாளில் எழுதிக் கொண்டே விளக்கினான். மிக எளிமையாக, மெதுவாக ஒவ்வொரு படியும் விளக்கினான். பதிவு முடிந்தது. அவன் அதை பதிவேற்றம் செய்தான். தலைப்பு எழுதினான், கணிதம் எளிமையாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று. காணொளி வெளியானது. முதல் நாள் இரண்டு பார்வைகள், இரண்டாவது நாள் ஐந்து பார்வைகள். கார்த்திக்கிற்கு ஏமாற்றம். ஆனால் அவன் நிறுத்தவில்லை. அவன் இரண்டாவது காணொளியை உருவாக்கினான். மூன்றாவது காணொளியை உருவாக்கினான். ஒவ்வொரு நாளும் ஒரு காணொளி. கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், எல்லா பாடங்களும். ஒரு மாதம் கழித்து அவனிடம் முப்பது காணொளிகள் இருந்தன. ஒவ்வொன்றும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள். மொத்தம் சராசரியாக இருபது பார்வைகள் ஒரு காணொளிக்கு. இது போதாது என்று அவனுக்கு தெரிந்தது. அவன் யோசித்தான், நான் என்ன மாற்ற வேண்டும் என்று. அவன் மற்ற வெற்றிகரமான காணொளிகளை பார்த்தான். அவற்றில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று அவன் கவனித்தான். அவை கதைகளை பயன்படுத்துகின்றன, அவை உதாரணங்களை பயன்படுத்துகின்றன, அவை நகைச்சுவையை பயன்படுத்துகின்றன, அவை வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்துகின்றன. கார்த்திக் தன் அடுத்த காணொளியில் இதை முயற்சித்தான். அவன் பைதாகரஸ் தேற்றத்தை விளக்க விரும்பினான். அவன் ஒரு கதையுடன் ஆரம்பித்தான். பழங்காலத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரு செவ்வக நிலம் இருந்தது. அவர் ஒரு மூலையில் இருந்து மறுமூலைக்கு நேரடியாக செல்ல விரும்பினார். எந்த வழி குறுகியது என்று. இப்படி கதையுடன் அவன் பைதாகரஸ் தேற்றத்தை விளக்கினான். இந்த காணொளி சற்று சிறப்பாக செயல்பட்டது. நூறு பார்வைகள். கார்த்திக்கிற்கு ஊக்கம் வந்தது. அவன் தொடர்ந்து காணொளிகளை உருவாக்கினான். ஒவ்வொன்றிலும் கதைகளை பயன்படுத்தினான், உதாரணங்களை பயன்படுத்தினான், வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்தினான். மெதுவாக அவனுடைய சேனல் வளர ஆரம்பித்தது. மூன்று மாதங்கள் கழித்து அவனுக்கு ஐநூறு சந்தாதாரர்கள். ஆறு மாதங்கள் கழித்து இரண்டாயிரம் சந்தாதாரர்கள். ஒரு ஆண்டு கழித்து பத்தாயிரம் சந்தாதாரர்கள். அவனுடைய காணொளிகள் மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தன. கருத்துக்கள் வர ஆரம்பித்தன. நன்றி அண்ணா, உங்கள் காணொளி மூலம் எனக்கு கணிதம் புரிந்தது என்று. நீங்கள் எனக்கு ஆசிரியர், பள்ளி ஆசிரியர் விட நன்றாக கற்றுக் கொடுக்கிறீர்கள் என்று. என் மகன் உங்கள் காணொளிகள் மூலம் படிக்கிறான், அவன் மதிப்பெண்கள் உயர்ந்துள்ளன, நன்றி என்று.
இந்த கருத்துக்கள் கார்த்திக்கிற்கு மிகப்பெரிய ஊக்கம். அவன் உணர்ந்தான், அவன் ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்து விட்டான். அவன் தோல்வியடைந்தவன் அல்ல, அவன் ஒரு ஆசிரியன், மாற்று வழியில் ஆசிரியன். ஆனால் சவால்கள் இருந்தன. அவன் இன்னும் வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தான். அவனுடைய தந்தை மகிழ்ச்சியாக இல்லை. நீ வலையில் காணொளிகள் போடுகிறாய், இதில் என்ன எதிர்காலம் இருக்கிறது? நீ ஒரு சரியான வேலைக்குப் போ என்று. அவனுடைய தாய் ஆதரவாக இருந்தாள். நீ செய்வது நல்லது, மாணவர்களுக்கு உதவுகிறாய், கொஞ்சம் பொறுமையாக இரு, நல்லது நடக்கும் என்று. கார்த்திக் பொறுமையாக இருந்தான். அவன் தொடர்ந்து காணொளிகளை உருவாக்கிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் ஒரு திருப்பு முனை வந்தது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நேரம். கார்த்திக் அறிவியலில் மிக முக்கியமான தலைப்புகளை விளக்கும் ஒரு தொடர் காணொளிகளை உருவாக்கினான். ஒவ்வொரு காணொளியும் மிக விரிவாக, எளிமையாக, கதைகளுடன், உதாரணங்களுடன். இந்த காணொளிகள் வைரலானது. மாணவர்கள் தேர்வுக்கு முன்பு இந்த காணொளிகளை பார்த்தார்கள். அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். திடீரென்று கார்த்திக்கின் சேனல் வெடித்தது. ஒரு வாரத்தில் பத்தாயிரம் புதிய சந்தாதாரர்கள், இரண்டு வாரங்களில் இருபதாயிரம், ஒரு மாதத்தில் ஐம்பதாயிரம். கார்த்திக்கால் நம்ப முடியவில்லை. அவனுடைய காணொளிகள் லட்சக்கணக்கான பார்வைகளை பெற்றன. கருத்துக்கள் வெள்ளம் போல் வந்தன. நீங்கள் எனக்கு அறிவியலில் தேர்ச்சி பெற உதவினீர்கள் என்று, உங்கள் காணொளிகள் இல்லாமல் நான் தேர்ச்சி பெற்றிருக்க மாட்டேன் என்று, நீங்கள் ஒரு கடவுள் அண்ணா என்று. கார்த்திக்கிற்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் அவன் தரையில் நின்றான். அவன் தன் தாயிடம் சொன்னான், அம்மா, இது ஒரு தொடக்கம். நான் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். நான் மேலும் மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்று. இப்போது கார்த்திக்கிற்கு வயது பத்தொன்பது. அவனுடைய சேனலில் ஒரு லட்சம் சந்தாதாரர்கள். அவனுடைய காணொளிகள் மொத்தம் கோடிக்கணக்கான பார்வைகள். அவன் இப்போது வலையிலிருந்து சிறிது வருமானம் பெறத் தொடங்கினான். விளம்பரங்களிலிருந்து அதிகம் இல்லை, ஆனால் மாதம் பத்தாயிரம் ரூபாய். இது அவனுடைய முதல் வருமானம். அவன் மிகவும் பெருமையாக உணர்ந்தான். அவன் தன் தந்தையிடம் சொன்னான், அப்பா, பாருங்கள், நான் பணம் சம்பாதிக்கிறேன், இது சரியான வேலைதான் என்று. அவனுடைய தந்தை ஆச்சரியப்பட்டார். ஆனால் இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. பார், இது எவ்வளவு காலம் நீடிக்கும், நிரந்தரமான வேலை வேறு என்று. இங்கே நான் உங்களுக்கு இன்னொரு சிறிய கதை சொல்கிறேன். ஜப்பானில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு வரைதல் பிடிக்கும். ஆனால் எல்லோரும் சொன்னார்கள், வரைதலில் எதிர்காலம் இல்லை, நீ ஒரு சரியான வேலைக்கு போ என்று. அவன் ஒரு அலுவலகத்தில் வேலைக்குச் சேர்ந்தான். ஆனால் அவன் மகிழ்ச்சியாக இல்லை. ஒவ்வொரு நாளும் அவன் வேலை முடிந்ததும் வீட்டிற்கு வந்து வரைவான். இரவில் மணிக்கணக்கில் வரைவான். பல ஆண்டுகள் கழித்து அவன் தன் வரைபடங்களை வலையில் பகிர ஆரம்பித்தான். மக்கள் விரும்பினார்கள். அவன் வரைபடங்களை வாங்க ஆரம்பித்தார்கள். விரைவில் அவனுடைய வரைபட வருமானம் அவனுடைய வேலை வருமானத்தை விட அதிகமானது. அவன் தன் வேலையை விட்டுவிட்டு முழு நேர கலைஞனானான். இன்று அவன் உலகம் முழுவதும் அறியப்படும் கலைஞன். இந்த கதை என்ன சொல்கிறது என்றால், பாரம்பரிய பாதை மட்டுமே வழி அல்ல. நீங்கள் உங்கள் ஆர்வத்தை பின்தொடர்ந்தால் அது உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் என்று. கார்த்திக்கும் தன் ஆர்வத்தை பின்தொடர்ந்தான். அவன் கற்பித்தலை விரும்பினான். வலையில் அதை செய்தான். இப்போது அது அவனுடைய வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருந்தது. கார்த்திக் தொடர்ந்து காணொளிகளை உருவாக்கினான். ஆனால் இப்போது அவன் தரத்தை மேம்படுத்த விரும்பினான். அவனுடைய பழைய கைபேசி போதாது. அவன்தான் சம்பாதித்த பணத்தை சேமித்தான். சில மாதங்கள் கழித்து அவன் ஒரு நல்ல கேமரா வாங்கினான். ஒரு மைக்ரோபோன் வாங்கினான். ஒரு விளக்கு அமைப்பு வாங்கினான். இப்போது அவனுடைய காணொளிகள் மிகவும் தொழில்முறையாக தெரிந்தன. ஒலி தெளிவாக இருந்தது.
காட்சி சிறப்பாக இருந்தது. மாணவர்கள் கவனித்தார்கள். அவன் இன்னும் அதிகமாக வளர ஆரம்பித்தான். அவனுடைய சேனல் இரண்டு லட்சம் சந்தாதாரர்களை எட்டியது. பின்னர் மூன்று லட்சம், நான்கு லட்சம். அவன் இப்போது மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதித்தான். இது ஒரு நல்ல வருமானம். அவனுடைய தந்தை இப்போது ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். சரி, நீ நல்லது செய்கிறாய், தொடர்ந்து செய் என்று. கார்த்திக்கிற்கு இப்போது இருபது வயது. அவனுடைய வாழ்க்கை நன்றாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அவன் இன்னும் ஒரு கனவு கண்டான். அவன் நினைத்தான், நான் காணொளிகள் மட்டும் உருவாக்கினால் எனக்கு ஒரு வரம்பு இருக்கிறது. ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே நான் எவ்வளவு காணொளிகள் உருவாக்க முடியும். ஆனால் நான் ஒரு தளத்தை உருவாக்கினால் மற்ற ஆசிரியர்களையும் சேர்க்கலாம், மேலும் மாணவர்களுக்கு உதவலாம் என்று அவன் முடிவு செய்தான். அவன் ஒரு கல்வி தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்குவான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை எப்படி தொடங்குவது என்று. அவனுக்கு தொழில்நுட்பம் பற்றி தெரியாது. அவனுக்கு வணிகம் பற்றி தெரியாது. அவன் வெறும் காணொளி உருவாக்குபவன். அவன் யோசித்தான், நான் என்ன செய்வது என்று. அப்போது அவன் வலையில் ஒரு சந்திப்பை பற்றி படித்தான். புதிய தொழில் முனைவோர்களுக்கான சந்திப்பு. அவன் அந்த சந்திப்புக்குச் சென்றான். அங்கே நிறைய இளைஞர்கள் இருந்தார்கள், புதிய யோசனைகளுடன். கார்த்திக் தன் யோசனையை பகிர்ந்து கொண்டான். நான் ஒரு கல்வித்தளம் உருவாக்க விரும்புகிறேன். தமிழில், ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக, சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த உள்ளடக்கம் என்று. மக்கள் கேட்டார்கள். ஆனால் சிலர் ஆர்வம் காட்டினார்கள். அவர்களில் ஒருவர் ஒரு மென்பொருள் பொறியாளர், பெயர் விஜய். அவர் சொன்னார், உங்கள் யோசனை சுவாரஸ்யமானது, நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன், நான் தளத்தை கட்ட முடியும் என்று. கார்த்திகிற்கு மிகவும் மகிழ்ச்சி. அவர்கள் இருவரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். விஜய் தளத்தை கட்டினார். கார்த்திக் உள்ளடக்கத்தை உருவாக்கினான். சில மாதங்கள் கடினமான வேலை, இரவும் பகலும் வேலை. இறுதியாக தளம் தயாராக இருந்தது. அவர்கள் தளத்திற்கு பெயர் வைத்தார்கள், தமிழ் கல்வி என்று. தளம் எளிமையாக இருந்தது, ஆனால் பயனுள்ளதாக இருந்தது. மாணவர்கள் பதிவு செய்யலாம், காணொளிகளை பார்க்கலாம், பயிற்சிகளை செய்யலாம், கேள்விகள் கேட்கலாம். எல்லாம் தமிழில், எல்லாம் இலவசம். அவர்கள் தளத்தை தொடங்கினார்கள். கார்த்திக் தன் சேனலில் அறிவித்தான், நான் ஒரு புதிய தளத்தை தொடங்கியுள்ளேன், தயவு செய்து பார்வையிடுங்கள், பதிவு செய்யுங்கள் என்று. அவனுடைய ஐந்து லட்சம் சந்தாதாரர்கள் கவனித்தார்கள். முதல் வாரத்தில் பத்தாயிரம் மாணவர்கள் பதிவு செய்தார்கள். இரண்டாவது வாரத்தில் இருபதாயிரம், ஒரு மாதத்தில் ஐம்பதாயிரம். தளம் வளர ஆரம்பித்தது. ஆனால் சவால்கள் இருந்தன. தளம் இலவசம், அவர்கள் எப்படி பணம் சம்பாதிப்பது என்று. விஜய் சொன்னார், நாம் முதலீட்டாளர்களை தேட வேண்டும், அவர்கள் நமக்கு பணம் கொடுப்பார்கள், நாம் தளத்தை வளர்க்கலாம், பின்னர் பணம் சம்பாதிக்க வழிகளை கண்டுபிடிக்கலாம் என்று. கார்த்திக் சம்மதித்தான். ஆனால் அவனுக்கு முதலீட்டாளர்கள் பற்றி எதுவும் தெரியவில்லை. அவர்கள் ஆராய ஆரம்பித்தார்கள். முதலீட்டாளர்களை சந்தித்தார்கள். பலர் மறுத்தார்கள். கல்வி தொழில்நுட்பம் லாபகரமானதல்ல, நீங்கள் எப்படி பணம் சம்பாதிப்பீர்கள், உங்களுக்கு அனுபவம் இல்லை என்று. ஆனால் அவர்கள் விடவில்லை. அவர்கள் தொடர்ந்து முயற்சித்தார்கள். இறுதியாக ஒரு முதலீட்டாளர் ஆர்வம் காட்டினார். அவர் கார்த்திக்கின் கதையை கேட்டார். அவனுடைய பார்வையை கேட்டார். அவர் ஈர்க்கப்பட்டார். இந்த இளைஞன் பத்தாம் வகுப்பில் தோல்வியடைந்தான். ஆனால் அவன் இப்போது ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கற்பிக்கிறான். இவன் உண்மையான ஆசிரியன் என்று அவர் முதலீடு செய்ய முடிவு செய்தார். இருபது லட்சம் ரூபாய். கார்த்திக் மற்றும் விஜய்க்கு நம்ப முடியவில்லை. இது ஒரு பெரிய தொகை. இப்போது அவர்கள் தளத்தை சரியாக வளர்க்க முடியும். அவர்கள் அந்த பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினார்கள். மேலும் ஆசிரியர்களை நியமித்தார்கள். மேலும் காணொளிகளை உருவாக்கினார்கள். மேலும் பாடங்களை சேர்த்தார்கள். தளத்தை மேம்படுத்தினார்கள், விளம்பரம் செய்தார்கள். தளம் வேகமாக வளர ஆரம்பித்தது. ஆறு மாதங்களில் இரண்டு லட்சம் மாணவர்கள், ஒரு ஆண்டில் ஐந்து லட்சம் மாணவர்கள். கார்த்திக்கு இப்போது இருபத்தி இரண்டு வயது. அவன் ஒரு நிறுவன தலைவன். அவனிடம் இருபது ஊழியர்கள், பத்து ஆசிரியர்கள், ஐந்து மென்பொருள் பொறியாளர்கள், ஐந்து மற்றவர்கள். அவர்கள் ஒரு சிறிய அலுவலகத்தை வாடகைக்கு எடுத்தார்கள். கார்த்திக் இன்னும் காணொளிகளை உருவாக்கினான். ஆனால் இப்போது அவன் நிறுவனத்தையும் நடத்த வேண்டும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலாண்மை, தலைமைத்துவம், நிதி, சந்தைப்படுத்தல். அவன் கடினமாக உழைத்தான், தன்னை மேம்படுத்திக் கொண்டான். இப்போது அவர்கள் எப்படி பணம் சம்பாதிப்பது என்று யோசிக்க வேண்டும். தளம் இன்னும் இலவசம். அவர்கள் விளம்பரங்களிலிருந்து கொஞ்சம் பணம் சம்பாதித்தார்கள். ஆனால் அது போதாது. விஜய் ஒரு யோசனை சொன்னார். நாம் இரண்டு பதிப்புகளை உருவாக்கலாம். இலவச பதிப்பு அடிப்படை காணொளிகளுடன், கட்டண பதிப்பு கூடுதல் அம்சங்களுடன், தனிப்பட்ட பயிற்சி, நேரடி வகுப்புகள், சோதனை தொடர்கள் என்று. கார்த்திக் கவலைப்பட்டான். நான் ஏழை மாணவர்களுக்கு உதவ விரும்புகிறேன். நான் அவர்களிடம் பணம் வசூலிக்க விரும்பவில்லை என்று. விஜய் சொன்னார், இலவச பதிப்பு இன்னும் இருக்கும். ஏழை மாணவர்கள் அதை பயன்படுத்தலாம். ஆனால் சிலர் கூடுதல் அம்சங்களுக்கு பணம் செலுத்த தயாராக இருப்பார்கள். அந்த பணத்தை நாம் தளத்தை மேம்படுத்த பயன்படுத்தலாம், மேலும் மாணவர்களுக்கு உதவலாம் என்று. கார்த்திக் புரிந்து கொண்டான். அவர்கள் கட்டண பதிப்பை தொடங்கினார்கள். மாதம் முன்னூறு ரூபாய். பலர் சந்தா செலுத்தினார்கள். வருமானம் வர ஆரம்பித்தது. இரண்டு ஆண்டுகள் கழித்து தமிழ் கல்வி ஒரு பெரிய தளமாக வளர்ந்தது. பத்து லட்சம் மாணவர்கள், இரண்டாயிரம் காணொளிகள், நூறு ஆசிரியர்கள், ஐம்பது ஊழியர்கள். ஆண்டு வருமானம் பத்து கோடி ரூபாய். நிறுவனத்தின் மதிப்பு நூறு கோடி ரூபாய். கார்த்திக் ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர். செய்தித்தாள்கள் அவனை பற்றி எழுதின. பத்தாம் வகுப்பில் தோல்வியடைந்த இளைஞன் நூறு கோடி ரூபாய் நிறுவனத்தை உருவாக்கினான் என்று. தொலைக்காட்சி அலைவரிசைகள் அவனை நேர்காணல் செய்தன. அவன் கல்லூரிகளில் பேச அழைக்கப்பட்டான். எல்லா இடத்திலும் அவன் தன் கதையை சொன்னான். நான் பள்ளியில் தோல்வியடைந்தேன், ஆனால் நான் வாழ்க்கையில் தோல்வியடையவில்லை. நான் ஒரு மாற்று வழியை கண்டுபிடித்தேன். நீங்களும் உங்கள் வழியை கண்டுபிடிக்கலாம் என்று. அவனுடைய தந்தை இப்போது மிகவும் பெருமையாக இருந்தார். என் மகன் என்னை தவறாக நிரூபித்தான். அவன் வெற்றி பெற்றான். நான் அவனை பற்றி பெருமைப்படுகிறேன் என்று. அவனுடைய தாய் அழுது மகிழ்ந்தாள். நான் எப்போதும் உன்னை நம்பினேன். நீ சிறப்பானவன் என்று எனக்கு தெரியும் என்று. ஆனால் கார்த்திக் தரையில் நின்றான். அவன் தன் தோல்வியை மறக்கவில்லை. அவன் தன் பழைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அட்டையை தன் அலுவலகத்தில் ஒரு சட்டத்தில் வைத்திருந்தான். அதில் சிவப்பு மதிப்பெண்கள், தோல்வி. அவன் தன் ஊழியர்களிடம் சொல்வான், இதுதான் என்னை இங்கே கொண்டு வந்தது. இந்த தோல்விதான் என்னை கற்றுக் கொடுத்தது. பாரம்பரிய முறை எல்லோருக்கும் வேலை செய்யாது. நாம் மாற்று வழிகளை உருவாக்க வேண்டும் என்று. கார்த்திக் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்தான். அவன் ஏழை மாணவர்களுக்கு இலவச உதவித்தொகைகளை தொடங்கினான். அவர்கள் தளத்தின் கட்டண பதிப்பை இலவசமாக பயன்படுத்த முடியும். அவர்களுக்கு தனிப்பட்ட பயிற்சியும் இலவசம். அவன் தன் பழைய பள்ளிக்குச் சென்றான். அங்கே ஒரு கணினி ஆய்வகத்தை நிறுவினான். எல்லா மாணவர்களும் வலையில் கற்றுக்கொள்ள முடியும் என்று. அவன் கிராமப்புற பகுதிகளில் இலவச பயிற்சி முகாம்களை நடத்தினான். வலையில் எப்படி கற்றுக்கொள்வது என்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அவன் தன் வெற்றியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டான். இதுதான் உண்மையான வெற்றி. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று? முதலாவது, தோல்வி என்பது முடிவு அல்ல. கார்த்திக் பத்தாம் வகுப்பில் தோல்வியடைந்தான் இரண்டு முறை.
எல்லோரும் அவனை தோல்வியாளன் என்று அழைத்தார்கள். ஆனால் அவன் கைவிடவில்லை. அவன் மாற்று வழியை தேடினான். இன்று அவன் வெற்றி பெற்றவன். ஒரு பழைய கூற்று உண்டு, வெற்றி என்பது ஒரு நேர்கோட்டில் வருவதில்லை, அது ஒரு வளைந்த பாதை. சில நேரங்களில் நீங்கள் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். ஆனால் நீங்கள் கற்றுக்கொண்டால் நீங்கள் முன்னோக்கி செல்கிறீர்கள். கார்த்திக் தன் தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டான். அவன் புரிந்து கொண்டான், பாரம்பரிய முறை அவனுக்கு வேலை செய்யாது என்று. அவன் தன் சொந்த வழியை கண்டுபிடித்தான். இரண்டாவது, பாரம்பரிய முறை எல்லோருக்கும் வேலை செய்யாது. நம்முடைய கல்வி முறை ஒரு குறிப்பிட்ட விதமான மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வகுப்பறையில் அமர்ந்து கேட்க முடியும், வேகமாக கற்றுக்கொள்ள முடியும், தேர்வுகளில் நன்றாக எழுத முடியும். ஆனால் நிறைய மாணவர்கள் வித்தியாசமாக கற்றுக்கொள்கிறார்கள். சிலர் காட்சி மூலம் கற்றுக்கொள்கிறார்கள், சிலர் செய்து கற்றுக்கொள்கிறார்கள், சிலருக்கு அதிக நேரம் தேவை. இந்த மாணவர்கள் தோல்வியாளர்கள் அல்ல, அவர்கள் வித்தியாசமானவர்கள். கார்த்திக் இதை புரிந்து கொண்டான். அவன் தன் சொந்த முறையில் கற்றுக்கொண்டான். நீங்களும் உங்கள் முறையை கண்டுபிடியுங்கள். மூன்றாவது, மாற்று வழிகள் எப்போதும் உள்ளன. கார்த்திக் பள்ளியில் வெற்றி பெறவில்லை. ஆனால் அவன் வலையில் வெற்றி பெற்றான். இன்று தொழில்நுட்பம் நிறைய வாய்ப்புகளை திறந்துள்ளது. வலை கற்றல், தொலைதூர கல்வி, திறன் அடிப்படையிலான பயிற்சி. நீங்கள் பாரம்பரிய பாதையில் தோல்வியடைந்தால் மற்ற வழிகளை தேடுங்கள், அவை நிச்சயம் உள்ளன. நான்காவது, உள்ளடக்க உருவாக்கம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. கார்த்திக் காணொளிகளை உருவாக்கினான். மக்கள் பார்த்தார்கள், அவர்களுக்கு உதவியது, அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள், அவன் பிரபலமானான். இன்று உள்ளடக்க உருவாக்கம் ஒரு வாழ்க்கை வழி. நீங்கள் எதையாவது நன்றாக செய்கிறீர்களா? அதை உருவாக்குங்கள், பகிருங்கள், மக்கள் மதிப்பிடுவார்கள். ஐந்தாவது, கதை சொல்லும் சக்தி. கார்த்திக் தன் காணொளிகளில் வெறும் உண்மைகளை சொல்லவில்லை. அவன் கதைகளை சொன்னான், உதாரணங்களை கொடுத்தான், வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்தினான். இதனால் மாணவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள், நினைவில் வைத்திருந்தார்கள். நீங்கள் எதையாவது விளக்க விரும்பினால் ஒரு கதையை பயன்படுத்துங்கள். மக்கள் கதைகளை நேசிக்கிறார்கள். கதைகள் நினைவில் நிற்கின்றன. ஆறாவது, விடாமுயற்சி முக்கியம். கார்த்திக் முதல் நாளில் வெற்றி பெறவில்லை. அவனுடைய முதல் காணொளிகள் இரண்டு பார்வைகள் மட்டுமே பெற்றன. ஆனால் அவன் தொடர்ந்தான். ஒவ்வொரு நாளும் ஒரு காணொளி. மாதங்கள் கடந்தன, ஆண்டுகள் கடந்தன. விடாமுயற்சி பலன் கொடுத்தது. வெற்றி ஒரே இரவில் வருவதில்லை, அது நேரம் எடுக்கும். கடின உழைப்பு தேவை, பொறுமை தேவை, விடாமுயற்சி தேவை. நீங்களும் விடாதீர்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஏழாவது, கூட்டாண்மை சக்தி வாய்ந்தது. கார்த்திக் தனியாக வெற்றி பெற்றிருக்க முடியாது. அவனுக்கு விஜய் தேவைப்பட்டார், மென்பொருள் பொறியாளர். அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு பெரிய தளத்தை உருவாக்கினார்கள். நீங்கள் உங்கள் பலவீனங்களை அறிந்திருந்தால் அந்த பகுதிகளில் வலிமையான மக்களுடன் கூட்டு சேருங்கள். ஒன்றாக நீங்கள் மிகவும் வலுவாக இருக்கிறீர்கள். எட்டாவது, சமுதாயத்திற்கு திரும்பக் கொடுங்கள். கார்த்திக் வெற்றி பெற்ற பிறகு ஏழை மாணவர்களுக்கு உதவினான். இலவச உதவித்தொகைகள், இலவச பயிற்சி. இது உண்மையான வெற்றி. நீங்கள் வெற்றி பெற்றதும் மற்றவர்களுக்கு உதவுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். ஒன்பதாவது, தோல்வியை மறந்து விடாதீர்கள். கார்த்திக் தன் தோல்வி மதிப்பெண் அட்டையை தன் அலுவலகத்தில் வைத்திருந்தான். அது அவனுக்கு நினைவூட்டல். அவன் எங்கிருந்து வந்தான் என்பதை மறக்காமல் இருக்க, அவன் ஏன் இதை செய்கிறான் என்பதை மறக்காமல் இருக்க. உங்கள் தோல்விகள் உங்கள் சொத்துகள். அவை உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றன. அவை உங்களை தாழ்மையாக வைத்திருக்கின்றன. அவற்றை மறந்து விடாதீர்கள். பத்தாவது, உங்கள் ஆர்வத்தை கண்டுபிடியுங்கள். கார்த்திக் கற்பிக்க விரும்பினான். இதுதான் அவனுடைய ஆர்வம். அவன் அதை செய்தான். அது அவனை வெற்றிக்கு அழைத்துச் சென்றது. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்று கண்டுபிடியுங்கள். உங்களை உற்சாகப்படுத்துவது எது என்று.
அதை செய்யுங்கள். பணத்திற்காக மட்டும் வேலை செய்யாதீர்கள். உங்கள் ஆர்வத்திற்காக வேலை செய்யுங்கள். வெற்றி தானாக வரும். பதினொன்றாவது, தொழில்நுட்பத்தை தழுவுங்கள். கார்த்திக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினான். வலை, காணொலி, தளம். இதனால் அவன் லட்சக்கணக்கான மாணவர்களை அடைந்தான். இன்று தொழில்நுட்பம் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறது. அதை பயன்படுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பன்னிரெண்டாவது, தரத்தில் கவனம் செலுத்துங்கள். கார்த்திக் தன் காணொளிகளின் தரத்தை படிப்படியாக மேம்படுத்தினான். சிறந்த கேமரா, சிறந்த ஒலி, சிறந்த உள்ளடக்கம். மக்கள் தரத்தை மதிக்கிறார்கள். நீங்கள் எதை செய்தாலும் தரத்தில் கவனம் செலுத்துங்கள். அது உங்களை வேறுபடுத்தும். கார்த்திக்கின் கதை நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை கொடுக்கிறது. பாரம்பரிய முறையில் தோல்வி என்பது வாழ்க்கையில் தோல்வி அல்ல, அது வெறும் ஒரு வழியில் தோல்வி. நீங்கள் மற்ற வழிகளை கண்டுபிடிக்கலாம். கார்த்திக் பள்ளியில் தோல்வியடைந்தான். ஆனால் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றான். அவன் வெறும் ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர் மட்டுமல்ல, அவன் லட்சக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றுகிறான். அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறான். அவர்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறான். இதுதான் உண்மையான வெற்றி. நீங்களும் எந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் எதுவாக இருந்தாலும் நினைவில் கொள்ளுங்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு வளைவு. அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மாற்று வழிகளை தேடுங்கள். உங்கள் ஆர்வத்தை கண்டுபிடியுங்கள். கடினமாக உழையுங்கள். விடாமல் இருங்கள். வெற்றி நிச்சயம் வரும். இது தோல்வி அல்ல, இது வெல்லும் வழியை கண்டுபிடிக்காத நிலை மட்டுமே. நீங்கள் உங்கள் வழியை கண்டுபிடிப்பீர்கள். கார்த்திக் போல் நீங்களும் உங்கள் கதையை எழுதுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. போய் உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள்.